அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC departmental examination May 2025 descriptive type வந்து என்னென்ன புக்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம், இப்போ வெப்சைட்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும். இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம விரிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நமக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் 124 எழுதுகிறவங்களுக்கு வந்து அது தேவைப்படும். நம்ம இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக டீச்சர்ஸுக்கு என்னென்ன ப்ரொமோஷனுக்கு வந்து என்னென்ன கோடு எழுதுவோமோ, ஜென்ரலாக பார்த்தோன்னா நம்ம வந்து 65 எழுதணும், கோட் நம்பர் 72 எழுதுவோம், கோட் நம்பர் 124 எழுதுவோம், கோட் நம்பர் 152 எழுதுவோம், கோட் நம்பர் 172. இந்த 5 கோடு தான் எல்லா ப்ரொமோஷனுக்குமே நமக்கு வந்து போதும். நீங்கள் வந்து எந்த ப்ரொமோஷனுக்கு போனாலும் இந்த 5 கோடு எழுந்தாலே போதும். நான் வந்து சொல்கிறது இந்த 5 கோடுங்கிறது வேரியஸ் ப்ரொமோஷனுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு சிலதுக்கு வந்து குறிப்பிட்டு 4 இருக்கும், 124 or 152 choice either ஆரில் வந்து ஒன்று கிளியர் பண்ணியிருந்தால் போதும்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருந்தோம். இப்போ நமக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் 124 the account test for subordinate officer, அதற்கு வந்து நமக்கு வந்து அப்ஜெக்டிவும் இருக்குது, டிஸ்கிரிப்டிவும் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம புக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும், பார்த்து எழுதி அந்த வினாக்கள் கண்டுபிடிச்சி எழுதுறதுக்கு. அடுத்து code number 152 the account test for executive officer, அதுக்கும் வந்து நமக்கு வந்து அப்ஜெக்டிவும் இருக்குது, டிஸ்கிரிப்டிவும் இருக்குது. அதுவும் நமக்கு வந்து புக்ஸு தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோட் நம்பர் 172 இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேனுவல் டெஸ்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னாடி எழுதக்குள்ளலாம், அதுக்கு முன்னாடி வேறு நடைமுறை இருந்தது. நாங்கள் எழுதக்குள்ள அப்ஜெக்டிவ் ப்ளஸ் டிஸ்கிரிப்டிவ் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டிஸ்கிரிப்டிவ் மட்டும்தான், முழுக்க முழுக்க வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் தான், அப்ஜெக்டிவே இல்லாமல் மாற்றிட்டாங்க. இப்போ 100 மார்க் வந்து நீங்கள் எழுதணும், அதில் 45 மார்க் எடுக்கணும்னா சவாலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து டைம் வந்து போய்கிட்டே இருக்கும், நமக்கு தேடி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நேரங்கள் வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேனுவல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது ஒரே ஒரு புக்கு தான், அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி எழுதிடலாம். நிறைய பேருக்கு நோட்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க. நோட்ஸ் வந்து அங்கே அலௌடு கிடையாது. மேபி நீங்கள் பார்த்து ஒரு ஐடியா வரத்துக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாங்களாம் அப்படி எதுவுமே செய்யலை. முதல்ல என்னென்ன புக்ஸு வந்து நமக்கு அலோவ் பண்ணுவாங்க, அந்த இப்போ நம்ம சொன்ன 124, 152, 172 இந்த கோடுக்கு வந்து என்னென்ன புக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகலாங்கிறது நம்ம டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முதல்ல பார்த்துருவோம்.
பாருங்கள், first code number test code 172ன்னு கொடுத்துருக்கோம். டிசி டெஸ்ட் கோடு 172க்கு நமக்கு ஒரே ஒரு புக்கு தான். என்னது? The Tamil Nadu government office manual test, அவ்வளோதான். அந்த புக்கு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும், ஒரே ஒரு புக்கு தான். இதற்கான பிடிஎஃபே நம்ம வந்து முன்னாடி கொடுத்துருந்தோம். அப்படி அதாவது அந்த புக்கு தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அது இருக்கிறது நம்ம சர்ச் பண்ணோம். நான் கண்டிப்பாக வந்து அதை பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அது எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் அப்போவே வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் எழுத உங்கள் ஸ்கூல்லேயே டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ கோட் நம்பர் 172க்கு ஒரே ஒரு சிங்கிள் புக்கே போதும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது நம்ம வந்து எழுதுறது 152 the account test for executive officer. இது வந்து ட்ரெஷரிஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரும். இதுக்கு நம்ம வந்து ஒரு கோட் நம்பர் டெஸ்ட் கோடு 152க்கு வந்து ஒரு 5 புக்கு வந்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. முதலாவது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபினான்ஷியல் கோடு வேல்யூம் 1. இதில் சிலபஸ் வந்து எந்த சாப்டர் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். நீங்கள் அந்த குறிப்பிட்ட பகுதிகளை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை மொத்தமாக புக் எடுக்கணுன்னாலே நமக்கு வந்து அது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது Tamil Nadu treasury code volume 1, financial code volume 1, treasury code volume 1. அடுத்து வந்து பென்ஷன் ரூல்ஸு, அப்புறம் த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, அப்புறம் பட்ஜெட் மேனுவல் வேல்யூம் 1. இப்போ நான் இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எழுதுகிற டைமில் எல்லா புக்குமே இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. இருக்கிறது budget manual, treasury code, financial code ஏதோ கிடைக்கிறத எடுத்துகிட்டு போங்க, நம்ம போய் கண்டிப்பாக எழுதிட முடியும்.
இப்போ அந்த 5 புக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து பார்த்திங்கன்னா the account test for subordinate officer part 1 test code 124. இதுக்கு பார்த்தீங்கன்னா Tamil Nadu financial code volume 1 and 2, Tamil Nadu treasury code volume 1 and 2, Tamil Nadu account code volume 1, Tamil Nadu budget manual, fundamental rules of the Tamil Nadu government, Tamil Nadu pension rules, Tamil Nadu general rules for state and subordinate services, Tamil Nadu manual of special pay and allowances, Tamil Nadu government servant conduct rules. இது எல்லாமே நமக்கு வந்து லிஸ்ட் ஆஃப் அலௌடு புக்கில் வந்து 9 புக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இவ்வளோ புக்குமே நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னாலே ஒரு அது முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு போங்க. அதாவது ஒரு பிளான் பண்ணணும். நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஈஸியாக வந்து நம்ம வந்து எலிஜிபிள்மா நம்ம ஒன்றும் மதிப்பெண்கள் வந்து ரிசல்ட் அப்போ வராது, பாஸாக ஃபெயிலா அப்படிங்கிறது தான் வரும். அதனால் இது வந்து மார்க் வந்து முக்கியம் இல்லை. ஈஸியாக எலிஜிபிள் மார்க் வந்து எல்லாருமே எடுக்க முடியும். ஒரு 5 செட்டு கொஷின் பேப்பர் எடுங்க. எடுத்து எந்த பேஜில் வந்திருக்குங்கிறத முன்கூட்டியே நீங்கள் என்ன புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதில் வந்து நோட் பண்ணி வச்சிங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு வந்து அதுலேருந்து கண்டிப்பாக ரிப்பீட்டட் கொஷின் வந்து மினிமம் பாஸ் மார்க் வாங்குற அளவுக்கு வந்து வரும். சம்மு வந்து நீங்கள் பார்த்துட்டு போனாலும் பார்த்துட்டு போங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து கம்பல்சரிலாம் இல்லை. முன்னாடி வந்து சம்மு வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் சாய்ஸில் தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன புக்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னென்ன புக்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே நீங்கள் போனாலே எம்ப்ளாயி கார்னரில் கிளிக் பண்ணலாம். அதில் டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் புக்ஸு டவுன்லோடில் போனீங்கனாலே இது எல்லாமே இருக்குது. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இருக்குது, ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் ஆஃப் தமிழ்நாடு இருக்குது, இந்த Tamil Nadu state and subordinate rules இருக்குது, travelling allowance rules 2005 annexure 1 இருக்குது, அது நம்மளுக்கு தேவைப்படாது. Tamil Nadu budget manual volume 1 page number 1 to 96 ஒரு இதாகவும் 97 to 218 இருக்கும். தமிழ்நாடு பென்ஷன் ரூல் வந்து இருக்குது, 1978 பேஜஸ் வந்து அதிலே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ட்ரெஷரி கோடு வேல்யூம் 1, Tamil Nadu treasury code volume 2, Tamil Nadu account code volume 1, Tamil Nadu account code volume 2, Tamil Nadu account code volume 3, Tamil Nadu financial code volume 1, Tamil Nadu financial code volume 2. இவ்வளோ புக்ஸு வந்து சப்போஸ் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலங்கிற பட்சத்தில் வேணால் இதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து முடிஞ்சால் எதுவுமே பேஜஸ் வந்து நிறையா தான் இருக்கும். அதனால் இந்த புக்காவது எதுவும் கிடைக்காத பட்சத்தில் கேட்டு பாருங்கள். ஆல்ரெடி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து வச்சுருந்தாங்கன்னா இது ஒன்ஸ் வந்து நீங்கள் எழுதிட்டு கொடுத்துட்டு போகிறீங்க. ஒன்றும் இது ஒன்றும் நமக்கு பர்மனெண்ட்டாக வந்து தேவைப்பட போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். முன்கூட்டியே இந்த கொஷின் பேப்பர்லாம் எடுத்து இப்போ நான் சொன்ன மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் அதே போல் நிறைய பேருக்கு வந்து இந்த இப்போ டிலே பண்ணி எழுதிக்கலாங்கிற மாதிரி அலட்சியம் இருக்கும். ஏன்னா எல்லாருமே இப்போ நமக்கு என்ன ப்ரொமோஷன் எப்பயா வரப்போகுது, அது 10 வருஷமோ இல்லை 15 வருஷமோ இல்லை 18 வருஷமோ கழிச்சு தான் வரப்போகுது, நம்ம அந்த டைமில் எழுதிக்கலாங்கிற மாதிரி அலட்சியமாக இருப்போம். ஆனால் அப்படிலாம் வேணாம். ஏன்னா எக்ஸாம் பேட்டர்னே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. கொஷினோட ஹார்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வருது ஒவ்வொரு வருஷமுமே. அதனால் ஆண்டுக்கு 2 முறை வந்து ரெகுலராக வைக்கிறாங்க. அதில் வந்து எதுவுமே இல்லை. இயர்லி டுவைஸ் வந்து எல்லா வருஷமுமே வந்துடுது. ஆனால் ஒவ்வொரு முறையும் பேட்டர்ன் வந்து மாற்றுறாங்க. அது நமக்கு கொஞ்சம் அந்த டைமில் வந்து தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படுத்தும். அதனால் முன்கூட்டி தேர்ச்சி பெற்றுட்டோம்னு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இ புல்லட்டின் வந்ததுக்கப்புறம் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து எஸ்ஆரில் என்ட்ரு பண்ண போகிறோம். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இது ஒரு பார்ட், அவ்வளோதான். நம்ம அதனால் இது வந்து முன்னாடியே பாஸ் பண்ணி தாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் முன்னாடி பாஸ் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து டென்ஷன் இல்லை. ஏன்னா பேட்டர்ன் மாற்றிக்கிட்டே போகிறாங்க ஒவ்வொரு முறையும். அதனால் இது வரவிருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த மே 2025 முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். நல்லா ஓரளவு ஒரு பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னாலே போதுமானது. அனைவருக்கும் மிக்க நன்றி.